காலம் ஒன்றும் கடந்திடவில்லை, கண்ணீர் துளிகள் நிரந்தரமில்லை, கவலை இனியும் கலங்கிடச் செய்வதில்லை. கரங்கள் நீட்டும் இயேசுவை பாரு, கவலை யாவும் அவரிடம் கூறு, கருணை தேவன் உனை என்றும் மறப்பதில்லை. அவரை போல பூமியில் அடைக்கலங்கள் இல்லையே, ஆறுதலின் தேவன் இயேசுவே, ஓ ஆறுதலின் தேவன் இயேசுவே. காலம் ஒன்றும் கடந்திடவில்லை, கண்ணீர் துளிகள் நிரந்தரமில்லை, கவலை இனியும் கலங்கிடச் செய்வதில்லை. கண்ணை கட்டி காட்டுக்குள் விரட்டும் கவலை உந்தன் தூக்கம் கெடுக்கும், கலவரம் உன் உள்ளத்தை நிரப்பும், கனவில் கூட வந்து மிரட்டும், உதவி கேட்டு நீட்டும் கையை உலகம் முறிக்கத்தாவுமே. உந்தன் துயரம் கூறும் போதும் உரக்க சிரித்து ஆடுமே. என்றென்றும் வாழ்வின் தோல்விதான், எல்லோரும் செய்யும் கேலிதான், இனி என்னாகும் என்ற கேள்விதான். நீ அழுகையில் துடிக்கு மார்புடன் நினைத்திட மனிதர்கள் யாரும் இல்லை, ஒரு ஆண்டவர் உண்டு அவர் பதம் பிடித்திட மாறிடும் உன் கவலை. நீ அழுகையில் துடித்து மார்புடன் நினைத்திட மனிதர்கள் யாரும் இல்லை, ஒரு ஆண்டவர் உண்டு அவர் பதம் பிடித்திட மாறிடும் உன் கவலை. காலம் ஒன்றும் கடந்திடவில்லை, கண்ணீர் துளிகள் நிரந்தரமில்லை, முறிந்த நாணல் ஒடிந்து விடாமல் நிமிர்ந்து வளர தாங்கிக் கொள்வார். அணைய போகும் திரியினை கூட ஆயுள் நீள தூண்டி விடுவார். உந்தன் துயரம் தாங்க மாட்டார், உள்ளம் முருகும் தேவனே ஓடி வந்து தூக்கி கொள்வார். உந்தன் அன்னை போலவே நீயே சப்பாவின் செல்லமே, துயர் நீங்கும் உந்தன் உள்ளமே, பரலோகமாகும் உந்தன் இல்லமே. உன்னை பழித்தவரெல்லாம் தலை வணங்கிடும்படி மாறிடும் சூழ்நிலைதான். ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரை அவரது ஆளுகைதான். உன்னை பழித்தவரெல்லாம் தலை வணங்கிடும்படி மாறிடும் சூழ்நிலைதான். ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரை அவரது ஆளுகைதான். காலம் ஒன்றும் கடந்திடவில்லை, கண்ணீர் துளிகள் நிரந்தரமில்லை, கவலை இனியும் கலங்கிடச் செய்வதில்லை.
மனித குலத்தில் பிறந்ததனாலே மனிதர் சுமக்கும் பாடு அறிவார். மரண வலியை ருசித்ததினாலே மக்கள் வழிகள் தாமும் அறிவார். அன்பின் தேவன் இயேசு செய்யும் அற்புதங்கள் கோடியே, அவரில் தானே மீட்பு உண்டு. அண்டிக் கொள்வாய் நாடியே, அவர் சொல்லாகும் யாவுமே, அவராலே எதுவும் கூடுமே. அலைமோதும் வாழ்க்கை அழகாய் மாறுமே. இறையாதிரு என்பார் காற்றும் கடலும் இரைச்சலை நிறுத்திவிடும். என் இயேசுவின் வார்த்தையை இயற்கையும் கூட மதித்தே கீழ்ப்படியும். இறையாதிரு என்பார் காற்றும் கடலும் இரைச்சலை நிறுத்திவிடும். என் இயேசுவின் வார்த்தையை இயற்கையும் கூட மதித்தே கீழ்ப்படியும். காலம் ஒன்றும் கடந்திடவில்லை, கண்ணீர் துளிகள் நிரந்தரமில்லை, கவலை இனியும் கலங்கிடச் செய்வதில்லை.